மனித மூக்கு நமது மூச்சு மற்றும் மணத்தை உணரும் திறனின் ஆரம்ப கதவாக செயல்படுகிறது. வெளிப்புறத்தில் எளிய வடிவம் போல தோன்றினாலும் அதன் உள்ளே சிக்கலான மற்றும் அற்புதமான அமைப்புகள் தொடர்ச்சியாக வேலை செய்கின்றன. மூக்கின் முன்புறத்திலிருந்து காற்று நுழையும் போது ஒரு வெட்டு பார்வையில் கார்டிலேஜ், நேசல் போன் மற்றும் நாஸ்ட்ரில்ஸ் வழியாக காற்று எப்படி ஆரம்ப பாதையில் செல்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. காற்று நேசலுக்குள் செல்லும் போது அது வடிகட்டப்பட்டு, ஈரப்படுத்தப்பட்டு, உடலின் வெப்பத்துக்கு ஏற்றபடி சூடாக்கப்படுகிறது. இதை இரு பகுதிகளாக பிரிக்கும் நேசல் செப்டம் உறுதியாக ஆதரவு தருகிறது. இன் உள்ளே டர்பினேட்ஸ் காற்றை சுழற்றி அதை மேலும் சுத்தப்படுத்தும் பணியில் ஈடுபடுகின்றன. முகத்தின் உள்ளே பரவியுள்ள சைனசஸ் தலையை இலகுவாக்கி குரலுக்கு பிரதிசேனை அளிக்கின்றன. நேசல் இன் மேற்பகுதியில் உள்ள ஆல்ஃபேக்டரி ரீசெப்டர்ஸ் நம்மைச் சுற்றியுள்ள ஒவ்வொரு மணத்தையும் உணர்ந்து அதை நேரடியாக மூளைக்கு அனுப்புகின்றன. காற்று மூக்கின் ஒவ்வொரு அமைப்பிலும் பயணிக்கும் போது அது தடிமனான மியூக்கஸ் மற்றும் சிறிய சிலியா மூலம் தூசி, பூச்சி, கிருமி போன்ற ஆபத்துகளிலிருந்து பாதுகாக்கப்படுகிறது. இவ்வாறு வெளிப்புறத்தில் ஒரு சாதாரண வடிவமாக தெரியும் மூக்கு உண்மையில் ஒரு முழுமையான பாதுகாப்பு, வடிகட்டி, மணம் உணரும் திறன் மற்றும் சுவாச கட்டுப்பாட்டு அமைப்பாக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டே இருக்கிறது.